சரிங்க, என்ன விலை கேட்டுட்டு இருக்காங்க? ஆ, முப்பத்தி ஒன்றில் இருக்கு. என்ன விலை கொடுக்கலான்னு பாக்கிய? முப்பத்தி நாலுல தான் கொடுப்பீங்க, அது குறைஞ்சு கிடையாது. இட மதிப்பு என்ன மதிப்பு வரும்? இட மதிப்பு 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 ஆ நாற்பது கிலோ வரும். அப்புறம் நாற்பது கிலோ வரும்ண்ணே. கிலோ ஆயிரம் ரூபா கணக்கு தான். நல்ல கிடா, நெட்டு உயரம், நாற்பதாயிரத்துக்கு மதிப்பு இருக்கு. எப்படி மேய்ச்சல வளர்த்ததா கையேற வச்சு வளர்த்ததா? மேய்ச்சல் வளர்த்தீங்களா? ஆ, புண்ணாக்கு. அதாவது கிடாய்க்கு என்ன எத்தனை பல்லு? பல்லு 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 கடைச்சாந்தாட்டு. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி. சூப்பர், நல்லா தெளிவாக இருக்கு. என்ன விலைக்கு வாங்கியிருக்கிய?
அது பதினாறு ஐநூறு தம்பி, பதிமூணு ஐநூறு.
பதி பதிமூணு ஐநூறு. என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சிய?
பதினாலு சொன்னான் தம்பி, பதினாலு.
பதி பதினாலு சொன்னாங்க. பதிமூணாயிரத்தி ஐநூறுவாய்க்கு குறைச்சி வாங்கியாச்சு. நல்ல ஆடு என்னையா, நல்ல பெருவட்டான ஆடு, சைஸு. இது எப்படி ஆடு செனை உண்டா பால் ஆடு தானா? பால் ஆடு தான், செனை இல்லை. எப்படி செனை இல்லைன்னு சொல்றீங்க?
மடி வித்தாச்சு.
மரிய வித்தாச்சு, ஆடை மட்டும் கொண்டு வந்துட்டிய.
ஆமாம் ஆமாம்.
இது எப்படி நம்ம வீட்டில் பெரிய கிடாய் வச்சிருக்கல, அந்த மாதிரி பெரிய கிடாய் ஆட்டுக்கு இருக்கு, ரெடி பண்ணி தான் கொண்டு போறிய.
ஆ ஆ கடை பின்னாடி இருக்கும், ஆட்டு நிறைய கொடுமுடா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எந்த ஊரையா கொண்டு போறிய? இதை சம்லிங்காபுரம் கொண்டு போறீங்க.
கம்மி கம்மி வரும்.
எத்தனை ஆடு இந்த மாதிரி வளர்க்குறது உண்டு?
ஆடு நிறைய இருக்கு. ஆடு நிறைய இருக்கு.
ஐயா நீங்க வியாபாரி விவசாயியா?
நாம் கம்பெனி வியாபாரம் கிடையாது.
சம்சாரி தான்.
ஆமாம்.
அதாவது ஒரு சம்சாரி ஆடு வளர்க்கணும்னா எவ்வளோ ஆடு வளர்க்கணும்? வளர்த்தா நமக்கு ஒரு லாபம் கிடைக்கும். இதில் குறைஞ்சது பத்து ஆடு வளர்க்கணும்.
நம்ம பத்தாயிரம் குறையாம இருக்கணும். ஆமாம் ஆமாம்.
பத்து ஆடு வளர்த்தா லாபம் கிடைக்கும். பத்து ஆடு வளர்த்தா என்ன லாபம் கிடைக்கும் சொல்லுங்க?
வருஷம் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு விற்றுலாம் தம்பி.
வருஷம் ரெண்டு லட்ச ரூபா உறுதியாக கிடைக்கும்.
ஆ, ஒரே கடை.
சரி, அதாவது வருடம் ரெண்டு லட்ச ரூபா கிடைக்கும். பத்து ஆடு வளர்க்கணும், அது குறைஞ்சி வளர்க்கக்கூடாது.
ஆமாம் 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 ஆமாம்.
இன்னைக்கு நிலவரம் எப்படியா இருக்கு? நிலவரம் நிலவரம் நல்லா இருக்கா இன்னைக்கு? சரி, கோயிலுக்கு சுத்த கருப்பு என்னண்ணே எப்படின்னா இட மதிப்புனா எப்படி என்ன சொல்றாங்க?
கோயில் இடமா கிலோ ஐநூறுரூவாய்க்கு தரேன்ட்டு இருக்காங்க.
கிலோ ஐநூறுரூவாய்க்கு தரோன்னு இருக்காங்க.
ஆமாம், உயிரோட மொத்தம் ரேட்டு அப்படியே போட்டுருவாங்க.
அதாவது உயிர் எடை
எத்தனை கிலோ இருக்கோ அத்தனை ரேட்டு கிலோ ஐநூறுரூவா.
ஐநூறுரூவா. புதுசாக இருக்க சந்தையிலே. அதாவது இது என்ன மதிப்பு இருக்குன்னு எதுவும் சொன்னாங்களா இப்போ?
அவங்க முதல் சொல்லும்போது பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க.
பதி
பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க.
சரிங்க,
நாங்கள் அதை குறைச்சி கேட்டோம். அவங்க எடைக்குன்னா எடுத்துக்குவாங்க, கிலோ ஐநூறுரூவாய்க்கு போட்டு
எடைக்குன்னா எடுத்துக்கோங்க, கிலோ ஐநூறுரூவாய்க்கு தாரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் இது வந்து எப்படி சுத்த கருப்பு நாட்டு கிடாய் தானா? எப்படி?
நாட்டுக்கடை தான்.
நாட்டு கிடாய் தான். நம்ம கோயிலுக்கு எந்த ஊர் கோயிலுக்கு கொண்டு போறீங்க?
தூத்துக்குடி கிருஷ்ணராஜபுரத்தில் கல்மண்டபம்
தூத்துக்குடியில் கிருஷ்ணராஜபுரம். சரிங்கண்ணே. ஆனால் அதாவது இடம் மதிப்பு ஐநூறுரூவான்னா நம்மளுக்கு ரேட்டு பரவாயில்லையா?
பார்த்தாலும் தெரியும்.
ரேட்டு பரவாயில்ல. சரிங்க சரிங்க, ஓகே.
ஜனையாடு தான் வாங்கணும்.
அதானே சென்னையோட வாங்கினா லாபம் கிடைக்கும் அதானே. ஆனால் அதாவது இப்போ இந்த ஆடு வந்து எவ்வளோ நாள் சென்னை இருக்கும்? பல்லு பின்ன இருக்கு, பல் சேர்ந்துட்டு இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
பல்லு சாஞ்சிட்டு
நம்ம நாலு ஈத்து வச்சுக்கலாம்.
இன்னொரு நாலு எட்டு வச்சுக்கலாம்.
என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சி முடிச்சிருக்கீங்க சொல்லுங்க?
பதினாலு சொன்னாங்க, பதிமூணு முடிச்சிருக்கு.
பதினாலு சொன்னாங்க, பதிமூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கியாச்சு. ஆடு வந்து கொஞ்சம் கட்டையாக தான் இருக்கு. எந்த ஊர் கொண்டு போறீங்க?
தேவைச்சிருப்புறோம்.
தேவ செயல்புரம் கொண்டு போறீங்க. ஒரு ஆடு தான் வாங்கியிருக்கீங்களோ? ஒரு ஆடு தான் வாங்கியிருக்கீங்க தோட்டத்துக்காக.
வா தோட்டத்துக்கு
அது பின்ன தோட்டத்தில் விட்டுருவீங்களா? தோட்டத்தில் விட்டு வளர்ப்பீங்க?
அம்மா களைகளை அவத்திகளை வீட்டுகளை போட்டு போட்டு வளர்ப்போம்.
அகத்துக்காக போட்டு வளர்ப்பீங்க. எத்தனை ஆடு வளர்க்குறீங்க? ஒன்று தானா?
அவங்க அங்கே ஒன்று கிடக்கு.
அங்கே ஏற்கனவே ஒரு அஞ்சாவது கிடக்கு, இது ஒன்று எக்ஸ்ட்ரா கொண்டு சேர்த்தாச்சு.
ஆமாம்.
ஆனால் அதாவது அங்கேருந்து புதியமுத்தூர் சந்தையை தேடி வந்திருக்கீங்க. இங்கே விலை எப்படின்னு இருக்கு இன்னைக்கு உங்களுக்கு?
வேலைலாம் ஆட்டை பொறுத்து.
விலை கொஞ்சம் கிராக்கி தான் என்னண்ணே? சரிங்க. ஆனால் எத்தனை ஆடு இந்த மாதிரி பார்த்தீங்க நீங்கள்? நல்ல ஆடாக வாங்கியிருக்கீங்களே.
வந்தோம், ஒரு ஆடு பிடிச்சி வாங்கிட்டு திரும்பி ஒரு ஆடு தான் தேவை.
வந்தோடனே பார்த்துட்டு பிடிச்சது. ஆ
சரி, எதுக்கு சந்தை போய் எதுக்கு அழிவானே,
ஒரு ஆடை பார்த்தேன், அப்படி வந்தாச்சு.
ஆ அதனால உடனே பார்த்து வாங்கியாச்சு.
திரும்பி
சரிங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றிண்ணே. ஆ சரிண்ணே.
வாரம். ஆடு தான்.
சென்னையாடு தான். பல்லுண்ணே?
பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு. எப்படிண்ணே எப்படி பார்த்து வாங்கியிருக்கீங்க? அதாவது ஆடு வந்து சென்னையாடாக பார்த்து வாங்கியிருக்கீங்க. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்குனீங்க?
பதினஞ்சாயிரம் ரூபா சொன்னாங்க, பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு.
சரிங்க, பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு வாங்கியிருக்கு. வாங்கின இதை இன்னும் எவ்வளோ நாள் வளர்க்கறது உண்டு?
ஆமாம், ஏன்னா நாங்கள் எங்களுக்கு வே வளர்ப்பு வந்து வச்சு தான் வளர்க்குறதுக்காண்டி தான்.
இன்னும் எவ்வளோ நாள் வளர்ப்பீங்க? வளர்க்குறது அதாவது விவசாயி தான் நீங்கள். ஆனால் செனை எதுக்குங்கிறீங்க. இன்னும் வந்து நம்ம ஒரு எவ்வளோ நாள் வளர்த்தா ஒரு லாபங்கிறது நமக்கு கிடைக்கும்.
இல்லை, கீழே ஆடு ஆடு வச்சிருக்கு. ரொம்ப இது இப்போ ரொம்ப நாளைக்கு வச்சுக்கிட்டு இருந்தால் லாபம் தான். இது லாபம் தான்.
வ வளர்க்க வளர்க்க லாபம் தான். அதாவது ஆடு ஆக்கிக்கலாம், பெரிய உற்பத்தி பண்ணிக்கலாம். எத்தனை ஆடு இந்த மாதிரி வளர்க்குறீங்க?
அது மாதிரி நாங்கள் இப்போ ஒரு மூணு ஆடு வளர்ப்போம்.
மூணு ஆடு வளர்க்குறீங்க. ஆனால் இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? சந்தை நிலவரம் பரவாயில்ல, மக்கள் வந்தால் நல்லபடியாக ஆடு வாங்கலாம் என்னண்ணே? சரிங்க சரிங்க. அதாவது சந்தையில நல்ல ஒரு குவாலிட்டியான ஆடாக பார்த்து வாங்கியிருக்கீங்க. இந்த கலர் உங்களுக்கு பிடிக்கும் என்னண்ணே? இது என்ன கலருண்ணே?
புள்ள போர்
பிள்ளைப்போர் கலரு. சரிங்க, ரொம்ப நன்றியா, ரொம்ப நன்றி அண்ணா. ஆட்டோ வெயிட் பண்ணி நிற்க வச்சு வாங்கியதுக்கப்புறம் ரொம்ப நன்றி. முப்பது ரூபா சொன்னாங்க. என்ன விலைக்கு முடிச்சிருக்கீங்க?
இருபத்தாறு ரூபாய்க்கு கொடுத்து.
இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு முடிச்சாச்சு. ஆனால் எப்படி ஆட்டுக்கா கோயிலுக்கா? எப்படி? கோயிலுக்கு. கோயிலுக்கு ரெண்டு நல்ல அம்சம் தோரணம். என்னண்ணே எந்த ஊரில் கொண்டு போறீங்க? இருக்க முடியா? புதூர். புதூர் கொண்டு போறீங்க. என்ன மதிப்பு வரும்? ரெண்டும் சேர்த்து இருபத்தாறாயிரம் ரூபாய்க்கு வாங்கின குட்டி என்ன மதிப்பு வரும்?
மதிப்பு ஒரு இருபத்தொம்போது இருபத்தொம்பது ரூபா மதிப்பு.
அதாவது கிலோ ஆயிரம் ரூபா நெருக்கி ஒட்டி வந்து எண்ணூறுரூவா கரையத்துக்கு மேலே தான் வருது. இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படின்னு இருக்கு? ரெண்டும் ஜோடி சுமாராக தான் இருக்குது. ரெண்டும் ஜோடி கிடாயா?
ரெண்டும் ஜோடி கிடையாது.
ரெண்டு ஜோடி கிடாய் தான். ரெண்டு ரெண்டு வேணும் தான் வந்தீங்க என்னண்ணே? ரெண்டு ஒரே ஆள்கிட்ட வாங்கியாச்சா மாற்றி மாற்றி வாங்கினீங்களா? ஒரே ஆள்கிட்ட அப்படியே பார்த்து பிடிச்சி வாங்கியாச்சு. அதாவது எவ்வளோ சொன்னதை எவ்வளோ குறைச்சிங்க?
முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு.
ஆ இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியதுக்கு. சரிங்க சரிங்க, ரொம்ப நல்லது. அதாவது நாலாயிரம் ரூபா குறைச்சிக்கிங்க, குட்டிக்கு ரெண்டாயிரம் ரூபா குறைச்சாச்சு. சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆ குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஆமாம், பதினேழு. ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி. ஆனால் அதாவது என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
பதினேழாயிரம்.
பதினேழாயிரம் ரூபா. ஆடு மறு செனை உண்டா?
ஆமாம், ஆடு இன்னும் இளஞ்சனை.
இளஞ்சனன்னு சொல்லலாம். ஆனால் அதாவது சொல்லுங்க, இப்போ ஒரு குட்டி ரெண்டு குட்டி பார்த்து வாங்கிட்டியே, ஆடும் குட்டியுமா சேர்த்து வாங்கிட்டியே, அது லாபம் தானே?
ஆமாம், லாபம் தான்.
லாபம் தான். இது எவ்வளோ நாள் வளர்த்தா நம்மளுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும்?
ஆமாம், இது ஒரு ஆறு மாதம்.
ஆறு மாதம் வளர்க்கணும் தானே? ஆனால் நீங்கள் வந்து இப்போ விவசாயி தானே? விவசாயி தான். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்குது குட்டிகளுக்கு?
இன்னைக்கு சூட்டு தான்.
இன்னைக்கு சூட்டு தான். அதாவது மக்கள் வரத்து நல்லா இருக்கா, ஆடு வரத்து நல்லா இருக்கா?
ரெண்டுமே வரத்து நல்லா இருக்கு.
ரெண்டுமே வரத்து நல்லா இருக்கு. நீங்கள் எத்தனை மணிக்கு சந்தைக்கு வந்தீங்க?
நான் ஒரு ஆறரைக்கு வந்தேன்.
ஆறரைக்கு சந்தைக்கு வந்தியா? ஆறரைக்கு சந்தைக்கு வந்து ஒரு தாயும் ரெண்டு பிள்ளையுமா பார்த்து வாங்கியாச்சு. நல்ல தரமாக இருக்குது.
சார்
இதை கொண்டு போனோன்னா தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் கொடுப்பீங்களா?
கொடுப்போம்.
கொடுப்பீங்க. எப்படி நான் போனோன்னா கொடுத்துருவீங்களா?
இல்லை இல்லை, ஒரு ஒரு வாரம்.
ஒரு வாரம் கழிச்சு
ஏன்னா அவங்க எப்படி கொடுத்துருக்காங்கங்கிறது தெரியாது.
தெரில, அதனால ஒரு வாரம் கழிச்சு கொடுத்தா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அது ஆடும் குட்டியுமா பார்க்கும்போது நல்ல ஒரு அழகாக இருக்கு. என்னண்ணே? சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆ சரி. வாங்கியிருக்கீங்க மாரியம்மன் கோயிலுக்கு வாங்கியிருக்கீங்க. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்குனீங்க?
முப்பத்தஞ்சு சொன்னாங்க.
முப்பத்தி அஞ்சு சொன்னாங்க. நம்ம என்ன விலைக்குன்னா முடிச்சதுக்கு? முப்பதாயிரம் ரூபாய்க்கு முடிச்சாச்சு. எனக்கு பதினஞ்சாயிரம் ரூபா கணக்கு வந்திருக்கு. இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்கு? எத்தனை மணிக்கு சந்தைக்கு வந்தீங்க?
நான் காலைல ஆறு மணி
காலைல ஆறு மணிக்கு வந்தீங்க. எத்தனை குட்டி பார்த்துருப்பீங்க இந்த மாதிரி?
குட்டி எல்லா மாதிரியும் பார்த்தோம்.
எல்லா குட்டியும் பார்த்தியா? பார்த்தா இதான் கலரு அம்சம் எல்லாம் பிடிச்சிருக்கு. ஆனால் இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்கு? சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு இன்னைக்கு?
சூடாக தான் இருக்கு.
என்னண்ணே?
நைட் சந்தை கொஞ்சம் சூடாக தான் இருக்கு.
சரிங்கண்ணே, பரவாயில்ல.
ஆமாம்,
சரிங்கண்ணே. ஆனால் அதாவது பல் போட்டால் பல் போடலையா? பார்த்தீங்களா? பல் போடல, பல் போடாத குட்டி தானே. சரிங்க சரிங்க. நல்ல வாழ்த்தோக நல்ல அம்சத்தில் பார்த்து பிடிச்சிருக்கீங்க. நமக்கு எந்த ஊருண்ணே?
சாமிநாதன்.
சாமிநத்தம், உள்ளூர் தான். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆ சரிங்கண்ணே. கிடா குட்டி என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சிருக்கீங்க? ஏழாயிரம் ரூபா சொன்னாங்க. எவ்வளோக்கு வாங்கியிருக்கு? ஆறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கா? இப்போ இன்னும் எவ்வளோ வளர்த்தா நம்மளுக்கு ஒரு லாபம் கிடைக்கணும்? அதில் ஒரு வருஷம் வளர்த்தா ஒரு ஐயாயிரம் ரூபா கிடைக்கும். ஏ எது எத்தனை கிட்ட எத்தனை பொட்டை எத்தனை கிடா?
சேர்ந்துட்டு
பல் சேர்ந்துட்டு குட்டி எத்தனை பொட்டை எத்தனை கிடா?
ரெண்டு பொட்டை ஒரு கடாய்.
ரெண்டு பொட்டை ஒரு கிடா. என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சிங்க?
இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சொன்னாங்க, இருபதாயிரம் ரூபாய் வாங்கிருக்கேன்.
இருபத்தி நாலு சொன்னதை இருபத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியாச்சு. இன்னைக்கு நிலவரம் எப்படின்னு இருக்கு? சந்தை நிலவரம் சந்தை நிலவரம் சூடு தான்.
சந்தை சூடா இருக்கு.
எத்தனை ஆடு இந்த மாதிரி பார்த்தீங்க? இது பெஸ்ட்டாக இருக்கு உங்களுக்கு?
அஞ்சாயிரம் பார்த்தா பூரா ஆடாத்தான் இருக்கு, மறி இல்லை.
மறி இல்லை, குட்டியோட சேர்த்து இல்லை. சரிங்கண்ணே. குறைச்சிருக்கீங்கண்ணே.
பன்னெண்டு ஐநூறு சொன்னாங்க, பதினொன்று தொள்ளாயிரத்துக்கு வாங்கி.
சரிங்க. பதினொன்று தொள்ளாயிரத்துக்கு வாங்கியாச்சு. ஆனால் என்ன மதிப்பு வரும் இது? இட மதிப்புன்னு பார்த்தா பதினஞ்சு கிலோ வரும்.
இடம் மதிப்பு பதினஞ்சு கிலோ இருக்கு.
ஆனால் அதாவது இப்போ கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படி? வளர்ப்புக்கு தான். வளர்ப்புனா என்ன பெரிய குட்டியாக பார்த்து பிடிச்சிருக்கீல?
ஆமாம், அதான் கிடைச்சது பிடிச்சாச்சு, அமைஞ்சதுக்கு பிடிச்சாச்சு.
என்னண்ணே அமைஞ்சிருச்சு, பிடிச்சாச்சு. வேற குட்டிகள் வளர்க்குறீங்களா எப்படின்னு?
வேற குட்டி கிடை
வேற குட்டிகள் கிடக்கு. இதை கொண்டு போகணும்னா அந்த பூச்சி மருந்து தடுப்பூசி எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
எதுவுமே கிடையாது. சந்தைக்கு என்ன நேரம் வந்தீங்க?
சந்தைக்கு வந்து கொஞ்ச நேரம்
சரிங்க. நமக்கு எந்த ஊருன்னு?
புதியம்புத்தூர் அந்த ஊர் தான்.
இந்த நம்ம ஊர் தான். ஆனால் அதாவது நம்ம சந்தையோட ஸ்பெஷல் நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் எப்படி, என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க? உங்களுக்கு சந்தையை பற்றி என்ன ஸ்பெஷல் ஏதாவது சொல்லுங்க.
சந்தையில் எல்லாமே வந்தால் நம்ம ஊர் கொஞ்சம் நல்லா பேர் வாங்கினது புதியம்புத்தூர்ல.
இந்த நம்ம ஊரில் பேர் வாங்கின சந்தை புதியமுத்தூர் என்னண்ணே?
ஆமாம் ஆமாம்.
சரிங்கண்ணே. அதாவது நீங்கள் காலையில் வந்தீங்களா இப்போ லேட்டாக தான் வந்தீங்களா?
இல்லை இல்லை, காலையில் அவங்க எல்லாம் வந்தாங்க, நான் கொஞ்சம் லேட்டாக.
சரிங்க. நண்பர்கள்லாம் காலையிலே வந்துட்டாங்க, நீங்கள் லேட்டாக தான் வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. ஆனால் அவன் அமைஞ்சிட்டு குட்டி. சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆ கோவிலுக்கு என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
இருபத்தி ரெண்டாயிரம் சொன்னாங்க.
சரிங்க
நாங்கள் பத்தொம்பதாயிரம் கேட்டு பதினெட்டாயிரம் கேட்டு பதினாயிரம் முடிச்சோம்.
சரிங்க. இது வந்து எப்படி என்ன மதிப்பு வரும்?
பதினெட்டு கிலோ கறி இருக்கும்.
பதினெட்டு கிலோ வரும்.
பதினெட்டு கிலோ.
அதாவது பதினெட்டு கிலோ கிலோ ஆயிரம் ரூபா கணக்கு ரெடி நெருக்கி வந்துடுறேன். என்னண்ணே நமக்கு எந்த ஊருண்ணே?
எனக்கு ஆதிநாதபுரம் கரடி.
ஆழ்வா திருநகரி. அங்கேருந்து வந்திருக்கீங்க. சரிங்கண்ணே, ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க. இது பார்த்தீங்கன்னா எத்தனை கடை தேவைப்பட்டுச்சு? ஒன்று தான் தேவைப்பட்டுச்சா இல்லை ரெண்டு மூணு தேவைப்பட்டுச்சா?
ரெண்டு கிலோ தேவைப்படுது, ரெண்டு பிடிச்சாச்சு.
சரிங்க, ரெண்டு பிடிச்சாச்சு. இன்னொன்று காணும்,
இன்னொன்று அந்த கருத்து கடை ஒன்று கிடக்கு.
இன்னொன்று கருத்த கடை, சுத்த கருப்பு. க கருப்புனா என்ன விலைண்ணே? கருப்பு எப்படி?
அது பதினாலாயிரம்.
கருப்பும் பதினாலாயிரம் ரேட் வந்துட்டு கலருக்கான ரேட்டு.
அந்த கலருக்கு தான் அந்த ரேட்டு.
ஆனால் அதாவது குட்டி நல்லா அம்சம் நல்லா தெளிவு இருக்கு நானே. மதிச்சதோட கொஞ்சம் கூட இருக்கும் போல என்னண்ணே. சரிங்க சரிங்கண்ணே. எப்போ நான் கொண்டு போக போறீங்க? என்ன காலைல சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க?
இப்போ வண்டியை ஊற்றி கொண்டு போயிடணும். காலைல ஒரு
ஏழை முக்காலுக்கு வந்தாச்சு.
சரிங்க, ஏழை முக்காலுக்கு வந்து இப்போ தான் குட்டி அமைஞ்சிருக்கு. நல்ல குட்டியாக பார்த்து பிடிச்சி கட்டி போட்டாச்சு. நல்லா அமைதியாக இருக்கு. காய் அடிச்ச குட்டியானே? காய் அடிச்ச குட்டி தான். சரிங்க, ரொம்ப கை வளர்ப்புக்கு. சரிங்க, ரொம்ப நன்றி. ம், எவ்வளோ நாள் வளர்ப்பீங்க?
நான் ஒரு ஆறு மாதம் ஆகும்.
ஆறு மாதம் வளர்ப்பீங்க. ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சுது?
அதான் பதினோரு ரூபா.
பதினோரு ரூபா. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிய? பதிமூணு ரூபா சொன்னதை பதினோரு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. சரிங்கண்ணா, ரெண்டு கிடா குட்டியா காய் அடிச்சு விட்டு வளர்ப்பீங்களா, காய் அடிக்காம வளர்ப்பீங்களா? காய் அடிக்கல, நீங்கள் கொண்டு போய் காய் அடிச்சு விட்டு வளர்ப்பீங்க. ரொம்ப நன்றிண்ணே, சூப்பர். ம், ரெண்டு கிடா மாதிரி என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கு?
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
எவ்வளோக்கு வாங்கியிருக்கு?
பதிமூணு ரூபாய்க்கு வாங்கி.
பதிமூன்றரைக்கு வாங்கியாச்சு. இது எவ்வளோ நாள் வளர்த்தா லாபம் கிடைக்கும்ண்ணே? இதில் ஆறு மாதம் வளர்த்தா நல்லா லாபம் கிடைக்கும்ண்ணே.
ஆறு மாதம்
சரிங்க சரிங்க. நீ நிலவரம் நார்மலாக இருக்குது.
நார்மலாக இருக்கும்.
சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. செனை உண்டு. எவ்வளோ நாள் செனை உண்டு?
இது ஒரு அஞ்சு மாதம் ஆகுது.
அஞ்சு மாதம் ஆயிருக்குமா? அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள்ல ஈனிதுமா? நிறைய சென்னையில் இருக்கு அப்படி சொல்லுங்க. அதாவது நிறைய செனை ஆடா பார்த்து வாங்கிட்டு என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க?
எட்டு ரூபா சொன்னாங்கண்ணா, ஏழு ரூபா கொடுத்தாங்க.
எட்டாயிரம் ரூபா சொன்னதை ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. பல்லு பார்த்தீங்களா? பல்லு பார்த்தீங்களாண்ணே?
ஆமாம், பல்லு ரெண்டு பல்லு கூட.
பல்லு ரெண்டு பல்லு குறால் தான். இது வளர்ச்சி இருக்கா இன்னும்? இதுக்கு வளர்ச்சி ஆகுமா இன்னும்?
இது இது ஆகும் என்ன, ரெண்டு மாதிரி போட்டால் நமக்கு லாபம் இருக்குண்ணே.
இன்னும் ரெண்டு குட்டி போட்டுட்டா நம்மளுக்கு லாபம் தானே, அந்த காசை எடுத்துக்கலாம்னு பாக்கிய.
ஆ, எடுத்துடலாம்.
அதாவது இப்போ இது வந்து இப்போ தலையீத்து ஒன்று தான் போடுமோ?
ஆமாம், ஒன்று போடும் இல்லை ரெண்டு போடலாம்.
ஒன்று போடும், ரெண்டு போட்டால் நல்ல வாய்ப்பு இருக்குது. வயிறு கொஞ்சம் இறக்கம் இருக்குண்ணே. சரிங்கண்ணே. அண்ணா அதாவது சொல்லுங்கள், சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தியே, எவ்வளோ நேரம் பார்த்து இந்த குட்டியை பார்த்து பிடிச்சிருக்கீங்க?
ஆறரைக்கு வந்தோம்ண்ணே.
சரிங்க,
ஆ, இப்போ தான் முடிஞ்சுது. இது ஒரு போயிட்டு ஒரு ஏழு ரூபாயில வாங்கணும்னு தான் வந்தேன்.
என்ன பட்ஜெட்டில் குட்டி எடுக்கலான்னு வந்தீங்க? சரிங்க, ஏழு ரூபாய்க்கு வாங்கணும் தான் வந்தியே, அதே மாதிரி அமைஞ்சிட்டு தேடி கண்டுபிடிச்சிட்டே எப்படியோ.
அதுபடி அமைஞ்சிருச்சு.
சரிங்க சரிங்கண்ணே, ரொம்ப நன்றி. ம், எங்க இருக்கிய? ஆ, இப்போ நீங்கள் நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்க. என்ன விலை? பதினாலா? பதிமூணு. காய் அடிச்சதா அடிக்காததா தெரில. நீங்கள் வாங்கியிருக்கீங்களா கொடுத்துருக்கீங்களா? வாங்கணும். சரி பாட்டி, வாங்கியிருக்காங்களா? ஆடு சென்னையா? சென்னை தான். எத்தனை மாதம் சென்னை உண்டுறேன்? மூணு மாதம் இருக்கும் நானே. ஆனால் அதாவது என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க? ஆனால் எவ்வளோ சொல்லி எவ்வளோ வாங்கியிருக்கீங்க? பதினஞ்சு சொன்னதை குறைச்சி வாங்கியிருக்கீங்க. சரிங்க, இப்போ வந்து ஆடு சென்னை உண்டுறானே. எவ்வளோ நாள் ஈன வாய்ப்பு உண்டுண்ணே? இது ரெண்டு மாசத்துல ஆடு ஈனிடும். சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சொல்லிட்டு இருக்கிறீங்க இருபத்தி அஞ்சு சொல்கிறீங்க. காய் அடிச்சா காய் அடிக்காது தானே? காய் அடிச்ச கடை தான். என்ன விலைனா ஃபைனலாக விடலாம்னு நினச்சிருக்கிறீங்க? இருபத்தி மூணு ரூபானா கொடுத்தலாம். பல்லு போட்டானே? பல்லு நாலு பல்லு. கோயிலுக்கு ஆகணும்ண்ணே. என்ன மதிப்பு வரும்னு கணக்கு பண்ணியிருக்கீங்க? சரிண்ணே. இப்போ அதாவது இல்லை, உயிரை எடைக்கு என்ன எடை வரும்? இது இருபத்தஞ்சி கிலோ உறுதியாக வரும். இன்னைக்கு வந்து இன்னும் சந்தைக்குள்ளே போக போறீங்க. எந்த ஊர்லேருந்து தான் கொண்டு வந்திருக்கீங்க? கட்டாப்பறையிலேருந்து கொண்டு வந்திருக்கீங்க. சூப்பர், ரொம்ப நன்றிண்ணே.